Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இந்த உலகத்திலேயே வலிமையான ஆயுதம் என்னன்னு கேட்டால் பணம் கூட சொல்லலாம். பிரிஞ்சு போன பல நட்புகளையும் பிரிஞ்சு போன பல உறவுகளையும் சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த பணத்துக்கு உண்டு. அதே டயத்தில் பல நட்பாக இருக்கிற பல உறவுகளையும் க்ளோஸாக இருக்கிற பல நட்புகளையும் சிதைக்கக்கூடிய வல்லமையும் இந்த பணத்துக்கு உண்டு. இது நம்ம லைஃப்ல எல்லாருமே ஒரு டயத்தில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்போம். இந்த கேஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தவறான ஒரு நபர்கிட்ட நம்ம பணம் கொடுக்கும் போதும் இல்லை நம்ம தவறான ஒரு நபர்கிட்ட இருந்து பணம் வாங்கும் போதும் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கேஸ் நமக்கு உணர்த்த போது. 2017ஆம் வருஷம் யூஎஸ்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் இந்த கேஸ்ல இருக்கு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 1984ஆம் வருஷம் யூஎஸ்ல பிறந்து வளர்ற டெய்லர் அப்படிங்கிற பெண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே தான் ஒரு மிகப்பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும், இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்திருக்கு. அதை நோக்கி தான் தன்னோட பயணத்தை தொடங்குறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி படிப்பை படிக்கிறாங்க. ஃபைனலாக அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கஷ்டப்பட்டு படித்து உழைச்சி ஒரு போலீஸ் அதிகாரி ஆகிறாங்க. அப்படி இவங்க போலீஸ் அதிகாரி ஆகும்போது ஜெஃப் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அந்த நபர் கூட இவங்களுக்கு காதல் ஏற்படுது. ஒரு 2-3 வருஷம் டேட்டிங் பண்ணதுக்கப்புறம் 2011ஆம் வருஷம் டெய்லர் அண்ட் ஜெஃப் அப்படிங்கிற இந்த தம்பதிகள் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. ஜென்ரலா எல்லா திருமண வாழ்க்கையும் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 வருடம் கழிச்சு கொஞ்சம் போர் அடிக்கும், நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். இந்த மாதிரி தடைகளை யாரு கடந்து வர்றாங்களோ அவங்க தான் நீண்ட நாள் சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை வாழ முடியும். பட் இந்த தம்பதிகள் ஒரு 4 வருஷத்துக்கு கூட கடந்து போக முடியல. 2015ஆம் வருஷம் இந்த தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா 2 பேருமே டிவோர்ஸ் அப்ளை பண்றாங்க. பட் இப்போ இவங்களுக்குள்ள இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரே குழந்தை யார்கிட்ட போய் வளர்றது அப்படிங்கிறதா. அம்மா கிட்ட இருக்கணுமா அப்பா கிட்ட இருக்கணுமா அப்படிங்கிறதா ஒரு ஃபேக்டர். ஜென்ரலாக இந்த மாதிரி சைல்டு கஸ்டடி கேஸ் கோர்ட்டுக்கு போகும்போது அம்மா கிட்ட தான் குழந்தை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய ஃபேக்டர் கன்சிடர் பண்ணுவாங்க. அதில் கன்சிடர் பண்ணுற ஒன் ஆஃப் the முக்கியமான ஃபேக்டர் என்ன அப்படின்னா ஃபைனான்சியல். யாருக்கிட்ட பொருளாதார வசதி அதிகமாக இருக்குது, இந்த குழந்தை யாருக்கிட்ட போய் வளர்ந்தா அதுக்கு நல்ல படிப்பும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு முக்கியமான ஃபேக்டராகவே கன்சிடர் பண்ணுவாங்க. பட் இந்த டெய்லரோட ஒரு பேட் சுச்சுவேஷனாக என்னன்னு தெரியல, இவங்க ரீசெண்டாக போலீஸ் வேலையை விட்டுட்டு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்னா எப்படி, ஏதாவது ஒரு கேஸ் வந்தால் தான் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். பட் போலீஸ் அதிகாரியாக இருந்தால் மாதம் மாதம் அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அதனால அவங்களோட பொருளாதார சூழ்நிலை சரியில்லைங்கிறதுனால இப்போ கோர்ட்டில் டெம்பரவரியாக அவங்க கணவருக்கு தான் சைல்டு கஸ்டடியை கொடுக்குறாங்க. இதுல இந்த டெய்லர் கடுமையாக டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுறாங்க. இந்த தம்பதிகளோட டிவோர்ஸ்ல ஒரு மிக முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, அந்த கணவர் தன்னோட மனைவி டெய்லர் மேல கொஞ்சம் சந்தேகப்பட்டாரு. தன்னோட மனைவிக்கு யாரு கூடயாவது அஃபையர் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டாரு.
அவரோட சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி எப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்களோ அப்பவே இந்த டெய்லருங்கிற பெண்மணி சாண்ட்ரா வேலர் அப்படிங்கிற இன்னொரு பொண்ணோட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. நீங்க கேட்டது கரெக்டு தான். ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றதும் ஒரு ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்றதும் ரொம்ப நார்மலான விஷயம்தான் இந்த மாதிரி மேலை நாடுகள்ல. ஸோ இந்த டெய்லருக்கு சாண்ட்ரா வேலருங்கிற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு. அதனால ரெண்டு பேரும் புளோரிடால தனிமையான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. டெய்லர் ஸ்விஃப்ட் தன்னோட காதலி சாண்ட்ரா வாலர் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா கூட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டரா ஒர்க் பண்றதுனால இவங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்திருக்கு. திருமணம் ஆகிறப்போ இந்த டெய்லருக்கும் அவங்க கணவர் ஜெஃபுக்கும் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட $1,00,000 பணம் இருந்திருக்கு. ஸோ இவங்க டிவோர்ஸ் ஆகிறப்ப என்ன மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஈவன் கோர்ட் வழியாக தான் அந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருக்க $1,00,000 அவங்க பையனுக்கும் அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு தான் பயன்படுத்துறோம், வேற கணவனோ மனைவியோ அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கோர்ட் ஆர்டர்ல இருக்கு. இப்போ இவங்களுக்கு 2017 வருஷம் டிவோர்ஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நிறைய பணப்பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு இந்த டெய்லருக்கு அக்சஸ் இருக்கிறதுனால அப்போ அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டரை மீறி அதுல இருந்து $34,000 பணத்தை எடுக்கிறாங்க. அப்படி தான் பணத்தை எடுக்கும்போது தான் அந்த பணத்தை வச்சிருந்தா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்லேங்கிற மாதிரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்டு கிட்ட இந்த $34,000 பணத்துக்கு ஒரு செக் போட்டு கொடுக்குறாங்க. இந்த பணத்தை நீ ரொம்ப பத்திரமா வச்சுக்கோ, நான் எப்போ கேட்குறேனோ அதை நீ எனக்கு திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்லேங்கிற பெண்மணிக்கு கொடுக்குறாங்க. ஆஸ்லேக்கும் இந்த டெய்லருக்கும் என்ன மாதிரி உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெய்லர் ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டராக இருக்கிறதுனாலையும் போலீஸ் அதிகாரியாக இருந்ததுனாலையும் இவங்க நிறைய கிரைம் சீனுக்கு போவாங்க. இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணி யாருன்னா கிரைம் சீன் ப்ராசஸ் பண்ணுறவங்க, கிரைம் சீனில் கிடைக்கிற சின்ன சின்ன தடயங்களை கலெக்ட் பண்ணுறவங்க, அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஃபாரன்சிக் டீமோட க்ளோஸாக ஒர்க் பண்ணுறவங்க. அதனால் பல கிரைமில் ஒர்க் பண்ணும்போது இந்த ஆஸ்லேக்கும் டெய்லருக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அவங்கள நம்பி இந்த $34,000 பணத்தை கொடுத்துருக்காங்க. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது ஒரு நாள் இந்த டெய்லர் என்ன ஃபீல் பண்றாங்க, அந்த பணம் இப்போ தனக்கு தேவைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தன்னோட ஃப்ரெண்ட் ஆஸ்லே கிட்ட கேட்குறாங்க. ஆஸ்லே என்ன சொல்றாங்கன்னா, ஓகே ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எடுத்து கொடுத்துடலாம், பட் என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு, அக்கௌண்ட் லாக் ஆயிடுச்சு, அதை சரி பண்ணிட்டு உனக்கு நான் பணத்தை எடுத்துறேங்கிறாங்க. சரி ஓகே டேக் your own டைம்ங்கிறாங்க. இப்படியே 1 வீக் ஆகுது, ஆஸ்லே கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ டெய்லர் திரும்ப கேட்கும்போது ஆஸ்லே இன்னொரு எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க, இல்லை இல்லை என்னோட அக்கௌண்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, KYC ப்ராப்ளமா இருக்கு, இதெல்லாம் நான் சால்வ் பண்ணிட்டு உனக்கு நான் கண்டிப்பாக பணத்தை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களும் பொறுமையாக வெயிட் பண்றாங்க. இப்படியே சில நாட்கள் போக போக தான் டெய்லருக்கு தெரியுது, ஆஸ்லே தாங்கிட்ட வாங்கின $34,000 பணத்தை கொடுக்காம தன்னை ஏமாத்த முயற்சி பண்றாங்களோ, வேணுக்குமே ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு வர ஆரம்பிக்குது. அதனால இவங்களுக்கு ரொம்ப சேட் ஆயிடுறாங்க. Because இவங்க இருக்கிற சூழ்நிலையில $34,000 இல்லீகலா ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. நாளைக்கு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கோர்ட்டுக்கு போச்சுன்னா பெரிய பிரச்சனை வரும். பிளஸ் இவ்வளவு பெரிய தொகையை இழக்கிற அளவுக்கு அவங்களோட பொருளாதார சூழ்நிலை இல்லை. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ரொம்ப சோகமா இருக்காங்க. அப்ப சாண்ட்ரா வாலர் அப்படிங்கிற தன்னோட காதலிக்கிட்டையும் சொல்லி புலம்பியிருக்காங்க. செப்டம்பர் மாசம் 7ஆம் தேதி 2017 வருஷம் இந்த டெய்லர் தன்னோட காதலி சாண்ட்ரா வாலரோட நைட்டு டின்னருக்கு போறாங்க. அப்படி ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பயங்கர சேடா அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரையா வர ஆரம்பிக்குது. அப்ப கேக்குறாங்க, சாண்ட்ரா என்னப்பா ஆச்சுன்னு கேக்குறாங்க. இல்ல அந்த $34,000 நான் அந்த ஆஸ்லி கிட்ட எடுத்து கொடுத்தேன், இப்போ அவ ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு எனக்கு பணத்தை தரவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரி சொல்ல விட்டு இந்த சாண்ட்ரா வாலரும் தன்னோட காதலிக்கு ஆறுதல் சொல்றாங்க. கவலைப்படாத, கண்டிப்பா இந்த பணம் உனக்கு வந்துருங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த டெய்லர் என்ன சொல்றாங்க, எனக்கும் நம்பிக்கை இருக்கு, நாளைக்கு அந்த பணத்தை எடுத்து தர்றேங்கிற மாதிரி ஆஸ்லி சொல்லியிருக்கா, நாளைக்கு வந்து அவளை மீட் பண்ண சொல்லியிருக்கா, I hope நாளைக்கு எனக்கு அந்த பணம் கைக்கு வந்துடும், அதுக்கப்புறம் தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுநாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு இந்த டெய்லரை பிக்கப் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு ஆஸ்லே வர்றாங்க. காரை வெளியில் பார்க் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. கொஞ்ச நேரம் டெய்லர் கூட ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா வாலருங்கிற அவங்க காதலியும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டெய்லர் தன்னோட ஃப்ரெண்டு ஆஸ்லேவோட கார்ல ஏறி போயிருக்காங்க. சாண்ட்ரா வாலர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, தான் கொடுத்த பணத்தை வாங்குறதுக்காக இவ போறா அப்படின்னு நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டாங்க. பட் இதுக்கப்புறம் இந்த டெய்லருக்கு நடந்த நிகழ்வு நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. பணம் 10 செய்யும்னு சொல்லுவாங்க, ஏன் 11 கூட செய்யும். இதுக்கப்புறம் இந்த டெய்லருக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நைட்டு இந்த டெய்லரும் அவங்க காதலி சாண்ட்ரா வாலரும் நைட்டு டின்னருக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. காலையில் ஆஸ்லேங்கிற பெண்ணை பார்க்கறதுக்காக அவங்க கூட கிளம்பி போயிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் சாயங்காலம் 7 மணி வரைக்கும் டெய்லர் வரவே இல்லை. அப்போ டெய்லருக்கு சாண்ட்ரா வாலர் கால் பண்ணி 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 பார்க்குறாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஒரு மெசேஜுக்கு மட்டும் அவங்க காதலிக்கிட்ட இருந்து ரிப்ளை வருது. எனக்கு என்ன தெரியல, மைண்டு சரியில்லை, ரொம்ப அப்செட்டாக இருக்குது, நான் எங்கேயாவது ஒரு 4 நாள் ரிலாக்ஸாக போயிட்டு வரேன், என்னை பற்றி நீ ஒரி பண்ணிக்க வேண்டாம், ஒரு 4 டேஸில் நான் கண்டிப்பாக வந்துருவேன்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே கடைசியாக இந்த டெய்லர் யாரை பார்க்க போனாங்க, ஆஸ்லேங்கிற அந்த பெண்ணை. அந்த பெண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொன்ன மாதிரி தான் என்னன்னு தெரியல, டெய்லர் ரொம்ப அப்செட்டாக இருந்தா, என் கூட இருந்த முழு நாளும் அழுதுகிட்டே தான் இருந்தா, எனக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போனான். மற்றபடி இந்த டெய்லர் எங்கே போனான்னு எனக்கும் தெரியலங்கிற மாதிரி இந்த ஆஸ்லே சொல்கிறாங்க. இதை சொல்ல விட்டு இவங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Because இந்த டெய்லருக்கும் அவங்க முன்னாள் கணவருக்கும் சைல்டு கஸ்டடியில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க கணவர் தான் டெய்லர் ஏதாவது பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட இவங்க மனைவி இப்போ போலீஸ்ல போய் இதை பத்தி தகவல் சொல்றாங்க. உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, அவங்க கணவர் எங்க இருக்காரு, நார்த் கரோலினா அப்படிங்கிற ஊர்ல இருக்காரு. பட் இந்த டெய்லர் காணாம போனது புளோரிடால. பட் இங்க இருந்து போலீஸ் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க சொல்றது கரெக்டு தான், 4-5 நாளா என்னோட முன்னாள் மனைவி என்னாலே தொடர்பு கொள்ள முடியல, என்னோட பையன் அம்மா கிட்ட பேசணும் பேசணுங்கிறான், ஃபோன் பண்ணால் ரிங்கு போது ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியலைங்கிற மாதிரி சொல்றாரு. பட் என்னதான் அவங்க கணவர் மேல சந்தேகம் இருந்தா கூட இவங்க கரெக்டாக காணாம போன 8ஆம் தேதி அவர் நார்த் கரோலினால இருந்ததுனால இவங்க டிஸ்அப்பியரன்ஸுக்கும் அவங்க கணவருக்கும் எந்த தொடர்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் ஃபீல் பண்றாங்க. இப்போ அவங்க காதலி சாண்ட்ரா வாலர்ட்ட என்ன சொல்றாங்க, சரி ஓகே, இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம்ஸ் டெய்லர் இந்த மாதிரி போயிருக்காங்க, ஒரு 4 நாள் பார்ப்போம், அவங்க வரலைன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்களை திரும்ப அனுப்பிடுறாங்க. இப்படியே ஒரு 4 நாட்கள் உருண்டோடி போது. இந்த இடைப்பட்ட இந்த 4 நாட்கள்ல இந்த காதலி சாண்ட்ரா வாலர் பல முறை டெய்லரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியும் கூட அவங்கள தொடர்பு கொள்ள முடியல. டெய்லர் எங்க போனாலும் சாண்ட்ரா வாலர் கிட்ட சொல்லாம போக மாட்டாங்க, அதனால கண்டிப்பா இந்த டெய்லருக்கு ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்க திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. சார் நீங்க சொன்ன மாதிரி 4 நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், என்னோட காதலி கிட்ட இருந்து ஒரு தகவலும் இல்லை, கண்டிப்பா அவங்க மிஸ் ஆயிட்டாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு கொடுங்கன்ட்டு ஒரு மிஸ்ஸிங் ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் இப்போ அந்த டெய்லருங்கிற பெண்மணியை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட விசாரணையை டெய்லர் அண்ட் சாண்ட்ரா வாலர் எந்த வீட்டில் தங்கியிருந்தாங்களோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த டெய்லரோட ரூமை போய் பார்க்கும்போது, அவங்க பெட்ரூமை பார்க்கும்போது அவங்களுக்கு சொந்தமான நிறைய பொருட்கள் இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்களோட பர்ஸ், வேலட் இருக்கு, அவங்க ஒரு துப்பாக்கி பாதுகாப்புக்கு வச்சிருக்காங்க, அந்த துப்பாக்கி இருக்கு, பிளஸ் அவங்க பர்ஸ் நிறைய பணம் இருக்கு. உண்மையிலேயே ஏற்கனவே அவங்க மெசேஜில் சொன்ன மாதிரி டெய்லர் எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு ஒரு 4 நாள் பிரேணுன்ட்டு எங்கேயாவது போயிருந்தா அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஆஷ்லேவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பணம், ட்ரெஸ்ஸு, பொருள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு தானே போயிருக்கணும். பட் எப்போ அவங்க ஆஷ்லேவை பார்க்க போனாங்களோ அதுக்கப்புறம் இந்துக்கே வரலங்கிறதுனால கண்டிப்பா இந்த டெய்லருக்கு ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குங்கிறத மட்டும் எல்லாராலையும் உறுதியாக சொல்ல முடியுது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு 2 சஸ்பெக்ட் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட முன்னாள் கணவர், அவங்களுக்குள்ள சைல்டு கஸ்டடி பேட்டில் போயிட்டு இருக்கு. பட் அவர் இவங்க காணாம போனப்போ நார்த் கரோலினால தான் இருந்தாருங்கிறத ஏற்கனவே போலீஸ் உறுதிப்படுத்தி இவர் அந்த சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ஏற்கனவே ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கேஸ்ல இருக்க ஒரே சஸ்பெக்ட், கடைசியில் இந்த டெய்லர் யாரை பார்க்க போனாங்க, ஆஸ்லேங்கிற தன்னோட ஃப்ரெண்டை தான் பார்க்க போனாங்க. அதனால இப்போ அவங்க தான் நம்பர் 1 சஸ்பெக்டா வர்றாங்க. இப்போ போலீஸ் இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணியை விசாரணைக்காக ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. இப்போ இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணிகிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்க சொல்றது கரெக்ட் தான், அவங்க காணாம போனப்போ கடைசியா என்ன பார்க்கறதுக்கு தான் வந்தாங்க, நான் தான் கார்ல கூட்டு போனேன், நான் ஏற்கனவே அவங்க கிட்ட $34,000 அவங்க பணத்தை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க, அந்த பணத்தை நான் திரும்ப அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், அந்த பணத்தை எல்லாத்தையும் அவங்க பேக்குக்குள்ள வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கு சொந்தமான ஒரு ஃபார்ம் லேண்ட் இருக்கு, அங்கே போயிட்டு நாங்கள் ஜாலியாக குதிரை சவாரி பண்ணோம். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஜாலியாக எங்களோட ஃபார்ம் லேண்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் லேண்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து ஊபர் டாக்ஸி எடுத்துட்டு அவங்க கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஒன்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அந்த த்ரூ the டே என் கூட இருக்கும்போது கொஞ்சம் சேடாக இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்க. மேபி அவங்க சைல்டு கஸ்டடியில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அப்படி இருக்காங்கன்னு மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். தவிர அவங்க ஊபர் டாக்ஸியில் கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆஸ்ல என்ன மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி சொன்னால் கூட இதில் போலீஸுக்கு நம்பிக்கை இல்லை. Because இந்த ஆஸ்லேவோட ஃபோனையும் காணாமல் போன டெய்லரோட மெசேஜ் எல்லாத்தையும் போலீஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கடந்த ஒரு வாரமாக பணத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லர் இவங்க கிட்ட பணம் கேட்குறாங்க, இவங்க ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி கண்டினியூஸாக நிறைய மெசேஜ் இவங்க இடைப்பட்ட இந்த ரெண்டு நம்பருக்குள்ள பரிமாறப்பட்டதுனால கண்டிப்பா பணத்தை வாங்கினதுல ஏதோ இவங்க ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. அதே டயத்தில் ஆஸ்லே என்ன சொன்னாங்க, என்னோட ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து கடைசியா ஊபர் டாக்ஸி எடுத்து தான் இவங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போலீஸ் ஊபர்ல போய் செக் பண்ணி பார்க்கும்போது டெய்லருங்கிற பெண்மணி இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து இத்தனை மணிக்கு டாக்ஸி எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்குரிய எந்த ரெக்கார்டும் இல்லைங்கிறதுனால இந்த ஆஸ்லே பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு தோணுது. அப்படி என்னதான் இந்த ஆஸ்லே மேல போலீஸுக்கு சந்தேகம் இருந்தா கூட அன்பார்ச்சுனேட்டா அவங்கள லிங்க் பண்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. கடைசியா வந்தாங்க, கிளம்பி போனாங்க. பட் அதே டயத்துல காணாம போன இந்த டெய்லருக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியல. அப்படி தெரிஞ்சாதான் அதுக்கு உண்மையிலே இந்த ஆஸ்லே தான் காரணமா அப்படிங்கிறதையும் போலீஸால சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறதுனால இப்போதைக்கு அந்த ஆஸ்லே கிட்ட என்ன சொல்றாங்க, சரி ஓகே இப்போ நீங்க கிளம்பி போங்க, பட் திரும்பவும் உங்களை நாங்கள் விசாரணைக்கு கூப்பிடுவோம்னு சொல்லி தான் ஒரு வார்னிங் கொடுத்து அனுப்புறாங்க. என்னதான் ஆஸ்லேவை இப்போ திரும்ப வீட்டுக்கு அனுப்புனா கூட போலீஸோட முழு ஃபோக்கஸும் ஆஸ்லேங்கிற இந்த பெண் மேலே தான் இருக்கு. Because Uber டாக்ஸியில் டெய்லர் கிளம்பி போனேன்னா அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறதா ஒரு கொஸ்டின். போலீஸோட சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்துகிற மாதிரி இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணி என்ன பண்ணுறாங்க, வீட்டு போனதுக்கு அப்புறம் கூட டெய்லி போலீஸ் ஆஃபீஸர் ஃபோன் பண்ணி என்னாச்சு, என் ஃப்ரெண்டு ஏதாவது கிடைச்சாங்களா, இந்த கேஸில் ஏதாவது பிரேக் த்ரூ கிடைச்சதா, ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா அப்படின்னு தொடர்ந்து போலீஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்க மேலே போலீஸுக்கு மேலும் சந்தேகம் வருது. அப்போ போலீஸ் ஓப்பனாக இந்த ஆஸ்லே கிட்ட கேட்குறாங்க, சரி ஓகே கடைசியாக உங்கள் வீட்டில் இருந்தால் ஊபர் டாக்ஸியில் அவங்க கிளம்பி போனான்னு சொல்கிறாங்க, பட் அந்த மாதிரி அவங்க டாக்ஸியில் கிளம்பி போனதுக்குரிய எந்த தடயமும் இல்லையே, அப்போ ஏன் எங்ககிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு செகண்ட் இந்த ஆஸ்லே தடுமாறுறாங்க. பட் அதுக்கு இன்னொரு ஸ்டோரி சொல்கிறாங்க. சரி ஓகே சார், நான் உண்மையை சொல்லிடுறேன், எங்கள் வீட்டுக்கு தான் அவள் வந்தா, நாங்கள் ஃபார்ம் ஹவுஸில் தான் பல நேரம் பேசிகிட்டு இருந்தோம், பட் அப்போ அவள் இன்னொரு நபர் கூட காரில் ஏறி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நபர் யாருன்னா போதை மருந்தை டீல் பண்ணுற ஒரு டீலர். Because இந்த டெய்லருக்கு பல நாளாக போதை மருந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதனால என்னோட வீட்டிலேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் ஒரு போதை மருந்து விற்கிற ஆசாமி கூட காரில் கிளம்பி போனாங்க.
அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் முதல்ல ஏன் உங்ககிட்ட பொய் சொன்னேன் அப்படின்னா, டெய்லருக்கு இந்த மாதிரி போதை மருந்து பழக்கம் இருக்குங்கிறது யாருக்குமே வெளியில தெரியாது. இன்கேஸ் அவள் யாரு கூடயோ போயிருந்தா ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்திருந்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்போ போய் அவள் போதை மருந்து ஆசாமி கூட போனான்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவளோட பேரு கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, சரி ஓகே, அவங்களோட ரெப்புடேஷன் கெட்டு போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலை, பட் போதை மருந்து ஆசாமி ஒருத்தர் கூட காரில் ஏறி போயிருக்காங்க, பட் ஒரு வாரமாக அவங்க வரலையே, உங்கள் ஃப்ரெண்டை பற்றி நீங்கள் ஏன் கவலையே படலை அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை என் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு கவலை இருக்கே, பட் நான் ஏன் கவலைப்படுற மாதிரி சொல்லி ஏதாவது ஒரு தகவலை உங்ககிட்ட சொன்னேன்னா அந்த போதை மருந்தில் தான் திரும்ப வந்து நிற்கும், அதுக்காண்டி தான் சார் நான் சொல்லலைன்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. பட் இவங்க என்ன தான் சமாளித்தா கூட அவங்களோட ஐ டு ஐ கான்டாக்ட்லேயே போலீஸுக்கு தெரியுது இந்த பெண்மணி பொய் சொல்றாங்கன்னு. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 2017 வருஷம் ஆஸ்லேங்கிற இந்த சஸ்பெக்டை மூணாவது முறையா விசாரிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. எப்போ மூணாவது முறையா போலீஸ் தன்னை ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்களோ அப்பவே இந்த ஆஸ்லேக்கு புரிஞ்சு போச்சு, தனக்கு அகைன்ஸ்டா இந்த போலீஸ்ல ஏதோ ஒரு முக்கியமான தடயங்கள் வச்சிருக்காங்கன்னு. அப்படி இருந்தா கூட இவங்க ரொம்ப யதார்த்தமா போலீஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த டைம் போலீஸ் அவங்கள துருவி துருவி கேள்வி கேட்கும்போது பயங்கரமா தடுமாற்றமாகறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல இந்த ஆஸ்ல என்ன சொல்றாங்க, சார் இதுக்கு மேல உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது சார், எனக்கு ஒரு லாயர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. எப்போ அந்த மாதிரி சஸ்பெக்ட் எனக்கு ஒரு லாயர் வேணும்னு கேட்குறாங்களோ அந்த இடத்துலயே ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். பட் போலீஸோட வேற லெவல் மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, இந்த பெண்மணியை மூணாவது டைம் விசாரிக்கிறதுக்காக மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வரல, இவங்களை இங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் இருக்கு. அதாவது ரெண்டாவது டைம் எப்போ ஆஸ்லேவை போலீஸ் விசாரணை பண்ணி அவங்கள திரும்ப அனுப்பும் போது அந்த ஊபர் ஸ்டோரி, போதை மருந்து ஸ்டோரிலாம் சொன்னாங்களே, அப்பவே போலீஸுக்கு புரிஞ்சு போச்சு இந்த பெண்மணி தான் டெய்லர் ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு. அப்போ போலீஸ் இடைப்பட்ட இந்த டயத்துல என்ன மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்கன்னா, காணாம போன 8ஆம் தேதியில இந்த டெய்லரோட செல்போன் சிக்னலும் இந்த ஆஸ்லேவோட செல்போன் சிக்னலும் எங்க இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ஆஸ்லே என்ன சொல்லியிருந்தாங்க, காணாம போனப்ப என்னோட ஃபார்ம் ஹவுஸ்ல நாங்க ரெண்டு பேரும் குதிரை சவாரி பண்ணி ஜாலியா இருந்தோம்னு சொன்னாங்க. பட் அது போய் இந்த ஆஸ்லேக்கு சொந்தமா 3-4 ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the property தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ். பட் அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு இந்த டெய்லரும் அதுக்கப்புறம் இந்த ஆஸ்லேவும் போகவே இல்லைங்கிறதா இந்த செல்போன் சிக்னல் காட்டுது. சரி, அப்போ அவங்க எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஆஸ்லேக்கு சொந்தமா ஊருக்கு ஒதுக்குப்புறமா டெசர்டடா அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியில தான் நீண்ட நேரம் இந்த டெய்லரும் அதுக்கப்புறம் ஆஸ்லேவும் இருந்ததுக்குரிய செல்போன் தடயங்கள் காட்டுறதுனால இதை எவிடன்ஸா வச்சு அவங்க ப்ராப்பர்ட்டி ஃபுல்லா சர்ச் பண்றதுக்கு போலீஸ் சர்ச் வாரண்ட் வாங்கியிருக்காங்க. அப்படி அவங்க ப்ராப்பர்ட்டியை சர்ச் பண்ணும்போது அந்த இடத்துல ஆஸ்லே இருந்தா எவிடன்ஸை டேம்பர் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் அவங்கள ஏமாத்தி மூணாவது டைம் ஸ்டேஷனுக்கு வர வச்சுட்டு பேரலா அவங்களோட ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே போலீஸ் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அதுவும் கடைசியா எந்த ப்ராப்பர்ட்டியில ஆஸ்லே அண்ட் டெய்லரோட செல்போன் சிக்னல் காட்டுச்சோ அந்த ப்ராப்பர்ட்டியை அடர்ந்த காட்டு பகுதியை சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா எந்த இடத்துல செல்போன் சிக்னல் காட்டுச்சோ அந்த ஃபார்ம் லேண்டை ஃபுல்லா மோப்ப நாயை வச்சு போலீஸ் தேடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற புதருக்குள்ள ரீசெண்டா யாரோ குழி தோண்டி அந்த குழியை காங்கிரீட் போட்டு மூடினதுக்குரிய தடயம் கிடைக்குது. அந்த குழியை சுத்தியே மோப்ப நாய் மோந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த இடத்த போலீஸ் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மெது மெதுவா அந்த காங்கிரீட்டை உடைச்சிட்டு வரும்போது ஒரு துர்நாற்றம் உள்ள வருது. அங்க அழுகிய நிலையில ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சடலத்துல ஒரு நெக்லஸ் இருக்கு. கடைசியா டெய்லர் காணாம போனப்போ இதே மாதிரி தான் நெக்லஸ் அணிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வர்றதுனால இப்போ அந்த டீகம்போஸ் ஆன பாடியோட டிஎன்ஏவை செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அந்த குழிக்குள்ள அழுகிய நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது 10 நாளைக்கு முன்னாடி காணாம போன டெய்லர் அப்படிங்கிற அந்த முன்னாள் போலீஸ் அதிகாரிங்கிறது உறுதி செய்யப்படுது. டெய்லரை கொலை பண்ண குற்றத்துக்காக ஆஸ்லேங்கிற இந்த பெண்ணை போலீஸ் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் திங்க் பண்ற மோட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த $34,000 பணத்தை பத்திரமா வச்சு சொல்லி ஆஸ்லேங்கிற தன்னோட ஃப்ரெண்டுக்கு செக் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆஸ்லே அந்த செக்கை என்கேஷ் பண்ணி அந்த அமௌண்ட் அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆனதுக்குரிய தடயம் இருக்கு. பட் திரும்ப அவங்க $34,000 வித்ட்ரா பண்ணி இவங்க கிட்ட கொடுத்ததுக்குரிய எந்த தடயமும் இல்லை. மேலும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இடைப்பட்ட பரிமாற்றப்பட்ட அந்த மெசேஜஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்க டெய்லருக்கு பணம் தராம ஏமாத்திட்டு இருக்காங்க. Because Ashley ஏற்கனவே அந்த $34,000 பணத்தையும் செலவழிச்சிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கா, இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால இந்த டெய்லரை போட்டு தர்றதை தவிர வேற வழியே இல்லைன்னு பணத்தை தர்றேன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டு போயிட்டு தனக்கு சொந்தமா ஊருக்கு டெசர்டடா ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க அவங்கள கொலை பண்ணிருக்காங்க. மேலும் அந்த டீகம்போஸ் ஆன பாடியில இருந்து என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, டெய்லரோட தலைப்பகுதியில துப்பாக்கி குண்டுகள் பாஞ்சதுக்குரிய தடயம் இருக்கிறதுனால மேபி இவங்க துப்பாக்கியை வச்சுதான் அவங்கள சுட்டு கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பிளஸ் இந்த துப்பாக்கி குண்டுகள் பாஞ்சதுன்னா அதை எடுத்து வச்சு பேலிஸ்டிக் டெஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது இந்த துப்பாக்கியிலிருந்து தான் இந்த தோட்டா வந்ததா அப்படிங்கிறத. இப்போ அந்த துப்பாக்கி குண்டுகளை வச்சு அன்பார்ச்சுனேட்டா போலீஸால இந்த கேஸ்ல பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ண முடியல. Because டெய்லரோட உடலை ஒரு குழிக்குள்ள போட்டு மேலே காங்கிரீட்டை வச்சு மூடும்போது அந்த காங்கிரீட் கலவை வந்து அந்த துப்பாக்கி குண்டுகள் பாஞ்ச இடத்தை சேதப்படுத்துனதுனால பேலிஸ்டிக் டெஸ்ட் சரியா இந்த கேஸ்ல பண்ண முடியல. பட் அப்படி இருந்தா கூட மோட்டிவ் கிளியரா இருக்கு. இவங்களுக்கு சொந்தமான அந்த ப்ராப்பர்ட்டியில தான் டெய்லர் புதைக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் அண்ட் ப்ராசிக்யூட்டர் ரெண்டு பேருமே ஃபீல் பண்றாங்க. ஆகஸ்ட் மாசம் 2019 வருஷம் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகும்போது அந்த டிஃபென்ஸ் டீம், அதாவது இந்த ஆஸ்லேவோட டிஃபென்ஸ் டீம் எந்த மாதிரி அவங்களை காப்பாற்ற முயற்சி பண்றாங்கன்னா, அவங்க ப்ராப்பர்ட்டியில தான் உடல் கண்டுபிடிச்சப்பட்டிருக்கு. இவங்க அவங்ககிட்ட $34,000 பணத்தை கொடுத்துருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த $34,000 பணத்தை வாங்கினதுக்காக என்னோட கிளைண்ட் தான் டெய்லர் கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? ஐ விட்னஸ் இருக்கா? ஃபாரன்சிக் எவிடன்ஸ் இருக்கா? பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கா?
எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. என்னோட கிளைண்ட்டு தான் இந்த கொலையை பண்ணாங்கிறத எங்க லிங்க் பண்ண முடியுமா? அவங்க ப்ராப்பர்ட்டியில் உடல் கண்டுபிடிச்சதுனால, தலையில துப்பாக்கி குண்டு இருந்ததுனால எங்கேயாவது ஆஸ்லே தான் அவங்க தலையில துப்பாக்கியால் சுட்டாங்கிறத நிரூபிக்க முடியுமா? ஈவன் பேலிஸ்டிக் டெஸ்ட் கூட பண்ண முடியல. அதனால என்னோட கிளைண்ட்டை ஃப்ரேம் பண்றதுக்காக யாரோ இதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க புதுசா ஒரு கதை சொல்றாங்க. பட் இந்த கதையை ப்ராசிக்யூட்டர் ரொம்ப அழகா உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. Because police and prosecutor ஏற்கனவே பேக்ரவுண்ட்ல சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆஸ்லே இவங்ககிட்ட இருந்து வாங்கின $34,000 பணத்தை செலவழிச்சிட்டாங்க, திரும்ப கொடுக்க முடியல. அந்த பணம் எங்க போச்சுன்னு போலீஸ் செக் பண்ணி பார்த்தாங்க. அங்கதான் இந்த கேஸ்ல இன்னொரு ட்விஸ்ட் கிடைக்குது. இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணிக்கு திருமணமாகி குழந்தைகள்லாம் இருக்கு. பட் இவங்களுக்கு பிராண்டன் அப்படிங்கிற ஒரு கள்ளக்காதலன் இருந்திருக்கான். அந்த கள்ளக்காதலனை சந்தோஷப்படுத்துறதுக்காக பலவிதமான விலை உயர்ந்த பொருளை வாங்கி கொடுத்துருக்காங்க. தன்னோட காதலனுக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால $30,000 ஒரு போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க காதலர் பிராண்டன்கிற நபரும் அதை சந்தோஷமா வாங்கியிருக்காரு. அந்த $30,000 பணம் எங்க வந்தது? தன்னோட ஃப்ரெண்டு டெய்லர் இந்தாமா பத்திரமா வச்சுக்கோ, நான் திரும்ப கேட்பேன்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்துல தான் தன்னோட காதலருக்கு போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பிராண்டன்கிற நபரை கோர்ட்டுக்கு விசாரணை கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது கரெக்டு தான், இவங்க தான் எனக்கு அந்த போட்டு வாங்கி கொடுத்தாங்க, இது மட்டும் அல்ல நிறைய பொருள் வாங்கி கொடுத்தாங்க, பட் நான் நினைச்சேன் அவங்க சம்பாதிக்கிறாங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு, பட் இந்த மாதிரி அடுத்தவங்க பணத்துல ஏமாத்தி தான் எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அந்த காதலர் கையை தூக்கிறாரு. டிஃபென்ஸ் டீம் எவ்வளவோ வாதாடியும் கூட கடைசி வரைக்கும் இந்த ஆஸ்லேவை அவங்களால காப்பாற்ற முடியல. Because cellphone tower signal இருக்கு, கடைசியில் இவங்க இங்கே தான் இருந்தாங்கன்னு தெரியுது, அந்த இடத்துல தான் அவங்க உடல் கண்டுபிடிக்கப்பட்டாங்க, மோட்டிவ் கிளியரா இருக்கு, இவங்க பணத்தை திரும்ப கொடுத்ததுக்கு எந்த தடயமும் இல்லைங்கிறதுனால இந்த கேஸ்ல எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கிறதுனால இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த ஆஸ்லே தான் பணம் கொடுக்க முடியாம இவங்களை கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணி இவங்க தான் புதைச்சாங்க அப்படிங்கிறத உறுதி செய்யப்பட்டு இந்த ஆஸ்லேக்கு அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. 25 வருடங்கள் கழித்து அவங்களுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஆஸ்லே பலமுறை மனு தாக்கல் பண்ணா கூட எல்லா மனுவும் நிராகரிக்கப்படுது. இப்போ வரைக்கும் இந்த ஆஸ்லே ஜெயில தான் இருக்காங்க. அவங்க மினிமம் 25 வருடங்கள் ஜெயில இருந்து தான் ஆகணும். இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, மங்காத்த படத்துல அஜித் சார் ஒரு டைலாக் சொல்லுவாரு, மணி மணி மணின்னு. கிட்டத்தட்ட அதுதான் எனக்கு இந்த கதை படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு. இந்த வழக்கோட முன்னுரையில் நான் சொன்ன மாதிரி பணம் அப்படிங்கிற வல்லமை மிகுந்த இந்த ஆயுதம் எந்த உறவுகளையும் எந்த நட்பையும் சிதைக்கக்கூடிய வல்லமை உண்டு. நம்ம எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஷிப் இந்த பணத்தால் பிரிஞ்சு போனதை பார்த்துருக்கோம், எவ்வளவோ உறவுகள் உடஞ்சு போனதையும் பார்த்துருக்கோம். அதனால் என்னோட பெஸ்ட் அட்வைஸ் எப்படின்னா, நெருக்கமான உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் இந்த மாதிரி பண பரிமாற்றத்தை ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லதான். பணம் கொடுத்து உதவுறது தப்பு கிடையாது. பட் எங்கே தெரியுமா பிரச்சனை வரும்? இப்போ ஒரு நண்பர் இருக்காரு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு வச்சுப்போம்.
அவரோட மதருக்கோ ஒய்ஃபுக்கோ ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சர்ஜரிக்கு பணம் தேவைப்படுது. அவர்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இல்லை உங்கள்கிட்ட வந்து கேட்குறாரு. உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், தப்பு இல்லை. நண்பர்களுக்கு அந்த டயத்தில் உதவி செய்யணும். பட் அந்த நண்பர் பணத்தை வாங்கின நபர் என்ன பண்ணணும், ஒரு டியூரேஷன் சொல்லி எனக்கு கொடுப்பா, ஒரு மாதத்தில் திரும்ப கொடுத்துருவேன்னு சொல்லி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவர் கரெக்டாக பணத்தை கொடுத்துட்டாருன்னா பிரச்சனை அங்கேயே முடிஞ்சுது. எனக்கு ஆபத்தில் நீ உதவுன, கரெக்டாக உனக்கு பணத்தை கொடுத்துட்டேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எந்த பிரச்சனையும் வராது. பட் கடன் வாங்கின அந்த நபர் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த பணத்தை திரும்ப கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் பிரச்சனை வரும். பணம் கொடுத்தவர் கேட்பார், ஏன்னா அவருக்கு 1000 பிரச்சனை இருக்கும், அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வேற கமிட்மெண்ட் வச்சிருப்பாரு. இவர் கேட்பார், இல்லைடா நான் அடுத்த மாதம் தர்றேன்பாங்க. இப்படியே போக போக என்ன ஆகும்னா, இவன் நம்மளை ஏமாத்துறானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வர ஆரம்பிக்கும். அங்கவே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு விரிசல் விட ஆரம்பிச்சிடும், அந்த உறவு அங்கேயே முறிஞ்சு போயிடும். இது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டுமல்ல, சகோதர சகோதரிகள், நண்பர்கள், குடும்ப உறவுகள், மாமன் மச்சான் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். பணம் இடையில பரிமாறப்பட்டுச்சுன்னா அதை கரெக்டாக கமிட் பண்ண டயத்துக்குள்ளே கொடுக்கலனா கண்டிப்பாக அந்த உறவை சிதைக்கிற வல்லமை அந்த பணத்துக்கு உண்டு. Because இப்போ நம்ம ஒரு மூணாவது பர்சன்ட்ட போயிட்டு வட்டிக்கு கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எமர்ஜென்சின்னு அந்த பணத்தை கொடுக்க முடியலன்னா அந்த நபர் நம்மளை திட்டுறதும் நம்ம அந்த நபர்கிட்ட போய் சண்டை போடுறதும் வேற மாதிரி போயிடும். ஓகே பண்ணோம் 2 மாதம் எக்ஸ்ட்ரா வட்டி வச்சுக்கோ கொடுத்துன்னு போயிடலாம். பட் ஒரு நண்பன் நம்மளுக்கு எமர்ஜென்சி காலத்தில் கொடுத்துருக்கான், அப்போ அவன் கமிட் பண்ண டயத்தில் அந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல தான் பிரச்சனை வரும். ஸோ வெளியில் ஒருத்தர்ட்ட பணம் வாங்குறதுக்கும் நண்பர்கள்கிட்டையும் குடும்ப உறவுகள்கிட்ட பணம் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் எமர்ஜென்சி தப்பு இல்லை. உங்களால் கமிட் பண்ண டயத்துக்குள்ள அந்த கடனை திரும்ப கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு வாங்குங்க. இல்லைன்னா வாங்காதீங்க. கண்டிப்பாக அந்த உறவுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈவன் நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நிறைய பேர் பார்த்துருப்போம், பணத்தை கொடுத்துட்டு திரும்ப நம்ம போய் நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்கும், கேட்கறதுக்கு பயங்கர எம்பாரசிங்காக இருக்கும். ரீசெண்டாக ஒரு மீம் பார்த்தேன். நம்ம என்ன மாதிரி கண்ட்ரியில் வசிக்கிறோம் அப்படின்னா கொடுத்த கடனை கேட்கறதுக்கு நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது. எப்பா நான் உனக்கு கடன் கொடுத்தேல, இப்போ எனக்கு எமர்ஜென்சி எங்கள் அப்பாவுக்கு ஒரு சர்ஜரி இருக்குப்பா, பணம் கொடுப்பா, அந்த மாதிரி நம்ம பணத்தை கேட்கறதுக்கே நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெட்டர் இந்த மாதிரி நண்பர்களுக்கும் குடும்ப உறவுகளையும் பண பரிமாற்றம் இல்லாமல் பார்த்துக்கிறதா அந்த உறவு நீண்ட நாள் நிலைக்கிறதுக்கு பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு வழி இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா கரெக்டான டயத்துக்கு திரும்ப கொடுத்துருங்க. பணம்ங்கிறது வந்து கொஞ்சம் மோசமான விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் எல்லாரும் ஒரு இடத்துலையாவது சொந்த உறவுகளுக்குள்ளேயோ நண்பர்களுக்குள்ளேயோ பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கலாம். இல்லை நீங்கள் கமிட் பண்ணி வாங்குற பணத்தை திரும்ப முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கலாம். அதனால் அந்த உறவுகள் கூட முறிஞ்சு போயிருக்கலாம். உங்களோட அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக கூட இருக்கும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன், பாய்.